ಚಿನ್ನಿ ಹೋಗು ನಾ ಸಾಲಿಗೆ ಟೈಮ್ ಎಕ್ಸಾಮ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದ್ಯಾ ನಾ ಅವಾಗಲೇ ಮಾಡೇನಿ ಚಿನ್ನಿ ಹೋಗಿ ಸಾಲಿ ಬಿಟ್ಬರ್ಬೇಕಂತೇಳಿ ನಾ ಅವಾಗ ರೆಡಿ ಆಗೇನಿ ಹ್ಮ್ ಎಲ್ಲ ಬುಕ್ ಪೆನ್ಸಿಲ್ ಆಮೇಲೆ ರಬ್ಬರ್ ಎಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡು ಹೋದಿಲ್ಲ எல்லா ஓத்கொண்டி அந்த நின்னே நிம் அம்மா ஹெழாக்கத்தில சின்னி எல்லா ஓத்கொண்டாள எல்லா பர்த்தி சின்னிகே அந்த ஹெழாக்கத்தில அம்மா ஹோதிரு சின்னி

பிரியாணி <laughs>

ಹೌದಾ ಮತ್ತೆ ಈಗ ಪರಿಕ್ಕೆ ಟೀಚರ್ ಬರ್ತಾರಲ್ಲ ಅವರಿಗೆ ನಾನು ಬಂದಿಲ್ಲ ಹೇಳಿ ಒಲ್ವಾ ನನಗೆ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಶರ್ಲಿ ಓದ್ಕೊಂಡೇ ಅಂತ ನೋಡ್ತೀನಿ ಹಾ ಹೌದಾ ಶರ್ಲಿ ಓದ್ಕೊಂಡಿಲ್ಲ ನೀನು ಇಲ್ಲ ನಾನು ಮನೆಗೆ ಆಟ ಆಡಕತ್ತಿದ್ದೆ ಹಾಗಾಗಿ ಓದ್ಕೊಂಡಿಲ್ಲ ಅಲ್ಲ ಮತ್ತೆ ಈಗ ನೀ ಎಕ್ಸಾಮ್ ಹೆಂಗ್ ಬರೀತಿ ಏನು ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅದೇ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಗೊತ್ತಿತಿ ಅವ ಕ್ವೆಶ್ಚನ್ ಬಿದ್ರೆ ಬರೀತೀನಿ ಹೌದಾ ಹ್ಮ್ ಸ್ವಲ್ಪ ಹೆಲ್ಪ್ ಮಾಡ್ತೀನಿ ಏನು ಹೆಲ್ಪ್ ಏನು ಹೆಲ್ಪ್ ಮಾಡ್ಲಿ ಎಕ್ಸಾಮ್ ನಾಗ ಸ್ವಲ್ಪ

மொபைல் ஹொடிக் நோடி நிமக கொஷன் பேப்பர்ஸ் மத்த ஆன்சர் ஷீட் கொடுத்தீனி என்ன ஆ டீச்சர் யாக் ஷர்லி சைலண்ட் அடி எல்லாம் யாக்க ஓதுக்கொண்ட வந்தில நானே பாள ஓதுக்கொண்ட வந்தில டீச்சர் நின்னே நென ஃபாரி பரே ஆட்டா ஆடேனி இனி ஹவுதா இர்லி தோ கோ நான் டெய்லி ஏன ஓதுஸ்திட்டனல அதரான பிதா கொஷன் நிமக கோதாக்தே தோ கோ பரே யாக்க ஆ டீச்சர் அதர நெக்ஸ்ட் டைம் ஹிங்க எல்லாம் மடக்க ஹோக் பட கரெக்ட்டா ஓதுக்கொண்ட பரி எல்லாரும் இனி ஆ ஐட்டி டீச்சர் ம் சரி கொஷன் பேப்பர்ஸ் கொடுத்தீனி சரி